Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம கொங்கு நாடு ஸ்டைலில் சூப்பரான பச்சை சுண்டைக்காயை வச்சு ஒரு Puli kulambu செய்ய போகிறோம். பச்சை சுண்டைக்காயை வச்சு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடு எல்லாம்னா மிளகாட்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். மிளகாட்டி இதில் சுண்டைக்காயில் புளி ஊற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக குழம்பு ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய சாதம் பிடிக்கும். முக்கியமாக ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்து விடுவோம். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், டக்குன்னு கெட்டும் போகாது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறித்த சுண்டைக்காய் இப்படி தான் இருக்கும், நல்லா கொத்து கொத்தாக இருக்கும். இதை வந்து தனியாக அந்த சுண்டைக்காயை மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். காம்பு எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக க்ளீனாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டியாக உரலோ அல்லது இடிக்கல் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அல்லது அம்மிக்கல் இருந்தால் கூட ஓகே. காய் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக உடஞ்சா போதும். அப்போ தான் அதோட சீட்ஸில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரொம்ப கசப்புத்தன்மை வந்துட்டு இருக்கிறது போயிடும். அதுக்கப்புறமா அதோட சத்துக்களும் குழம்புக்குள்ளே நல்லா இறங்கும். அதுக்காக இந்த மாதிரி ஜஸ்ட்டு தட்டி மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு மட்டும் தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக வாஷ் பண்ணிக்கலாம். சுத்தமாக அதுக்குள்ளே இருக்க எல்லா சீட்ஸும் போகணுங்கிற அவசியம் இல்லை. மேலால் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் நம்ம தட்டினதில் வெளியே வந்திருக்கும் இல்லையா, அந்த சீட்ஸ் மட்டும் போகிற மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த குழம்புக்கு வறுத்து அரைக்க வேண்டிய பொருட்கள் பார்த்துடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 மிளகாய் மாதிரி நான் சேர்த்திருக்கேன். இந்த குழம்புக்கு புளிப்பும் காரமும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இதில் கசப்பு தன்மையும் இருக்குது அப்படிங்கிறதுனால குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கசப்பு இருந்தால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த சுண்டைக்காயோட கசப்பு ஒரு மாதிரி இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு தான் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். குழந்தைகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்தே இந்த மாதிரி எல்லா சுவையும் வந்து பழக்கி விட்டுறணும். சுண்டைக்காயில் கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, பாவக்காயில் கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை டீப் ஃப்ரை பண்ணி அந்த கசப்பு தெரியாமல் சமைச்சு கொடுக்கக்கூடாது. எல்லா விதமான சுவையும் அவங்க நாக்கில் வந்து படணும். அந்த மாதிரி இந்த சுண்டைக்காய் குழம்பும் வந்துட்டு கொஞ்சம் கசப்பு இருக்கிற மாதிரியே கொடுங்க. இப்போது அதை வறுபட்டதுக்கு அப்புறமா செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பொதுவாக மிளகாட்டி குழம்பு வைக்கிறது அப்படின்னாலே சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லி, சீரகம், வரமிளகாய், அதுக்கப்புறம் தேங்காய். இது இல்லாமல் கொங்கு நாடு ஸ்டைல் ஆட்டி வைக்கிற குழம்பு இருக்காது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு துருண்டு தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் அப்படி தான் நல்லா வறுபட்டுறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு குழம்பு சீக்கிரமாக கெட்டு போகாது. இது கூட நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி இந்த வெங்காயம், பூண்டு, தேங்காய், மஞ்சள் தூள் எல்லாமே அந்த பச்சை வாசனை போயிடணும். தேங்காய் நல்லா வறுபட்டுறணும். அப்போ தான் குழம்பு வந்து சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஆற வச்சு நம்ம அதுக்கப்புறமா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது குழம்போட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பழுத்த தக்காளியை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்திருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இடித்து நல்லா கழுவி வச்சுருக்கிற இந்த சுண்டைக்காயை வந்துட்டு இதில் சேர்த்திடலாம். சுண்டைக்காயை வந்து சேர்த்துனதுக்கப்புறமா அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த க்ரீனிஷ் அந்த ஸ்டேஜிலிருந்து கொஞ்சம் அந்த காயோட தோல் எல்லாமே வெள்ளையாக மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி இருந்ததுக்கும் அதோட தோல் வந்து கொஞ்சம் அங்கங்கே வெள்ளையாக மாற ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுக்கு ரொம்ப கசப்புத்தன்மை இல்லாமல் லேசான கசப்போடு மட்டும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்ததை நம்ம இதில் சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு இந்த சுண்டைக்காயில் வந்து புளித்தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காயில் நல்லா வந்து அந்த புளிப்பு சுவை வந்துட்டு இறங்கிரும். ஸோ குழம்பும் டேஸ்டியாக இருக்கும். அந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துடணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் ஃபுல்லாக போயிடணும். அந்தளவுக்கு இது நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நல்லாவே வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்திடலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த விழுது அதுக்கப்புறம் சுண்டைக்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்கன ஆகிறதுக்கும் அந்த காயில் எல்லா காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சேர்றதுக்கும் சரியாக இருக்கும்.
ஸோ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த ஓரத்துலலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கிறதுனால குழம்போட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கரெக்டான கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஸோ இந்த டேஸ்டியான குழம்பு ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இந்த சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு அடிக்கடி சேர்த்திக்கிறது அவ்வளோ நல்லது. ஸோ இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.